ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் இந்த விதமான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முடிகிறது என்று சொன்னால் அதற்கு இந்த மாதிரியான நிறைய அநேக சகோதர சகோதரிகளுடைய பேராதரவினாலும் உங்களுடைய ஆதரவினாலும் இது வெற்றிகரமாக நிகழ்கிறது என்று சொன்னால் இதில் ஐயமே இல்லை. அந்த வகையிலே அநேக பிரார்த்தனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே நாம் போன வாரமெல்லாம் பார்த்தோம், தொடர்ச்சியாக பணம் இருக்கிறது அன்பில்லை, பணம் இருக்கிறது ஆரோக்கியம் இல்லை, பணம் இருக்கிறது எனக்கு எந்த விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லை, எனக்கு அனுபவிக்க முடியவில்லை, பணம் இருந்தாலும் கூட என் வாழ்க்கையிலே எந்த விதமான மகிழ்ச்சியும் எனக்கு அனுபவிக்க இயலவே இல்லை, ஏதோ இடர்பாடுகள் எனக்கு இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் நேற்று வந்த ஓரிரு பிரார்த்தனைகளை நாம் பார்த்தோமானால் பணம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது, பணம் பாதாளம் வரை பாயும், பணம் பத்தும் செய்யும் என்று நிறைய பழமொழிகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோலவே இப்பொழுது இருக்கிறது. ஒரு தாய் வந்து எனக்கு சொல்கிறார்கள், என்னுடைய மகளுடைய கல்லூரி கட்டணத்தை என்னால் கட்டவே இயலவில்லை, நான் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன், நிறைய உழைக்கிறேன், நிறைய சிந்திக்கிறேன், நிறைய பேரிடத்திலே நண்பர்களிடத்திலே நான் கடனாக கேட்கிறேன், யாரும் எனக்கு வருமானம் இல்லாத காரணத்தினாலும் எனக்கு எந்த விதமான சொத்துக்களும் எந்த விதமான ஆதாரங்களும் பின்புலன்களும் இல்லாதனாலே எனக்கு அவர்கள் பணம் தர மறுக்கிறார்கள். ஆகினாலே எனக்கு பாபாவை தவிர வேறு இடத்திலே புகலிடம் இல்லை. உங்களிடத்திலே நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் எதைத்தான் நான் முயற்சி செய்வது? உழைக்கத்தான் என்னால் முடியும், என்னால் பலரிடத்துல கேட்கத்தான் முடியும். என்னிடத்துல இருந்த மூக்குத்தியும் கம்மலும் கூட கழட்டி வச்சு விட்டேன். என்கிட்ட நகையும் இல்லை, என்னிடத்துல எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் என்னுடைய குழந்தையை, ஒரே குழந்தையை படிப்பதற்கு நான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று சொன்னார்கள். நாங்களும் கூட பல விதங்களிலே முயற்சி செய்து சென்ற ஆண்டு பல பேருக்கு இந்த மாதிரி நாங்களும் மற்ற நம்மளுடைய சொந்தங்களும் சேர்ந்து நிறைய அன்பர்களுக்கு நிறைய மாணவர்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறோம். நீங்களும் அறிவீர்கள், அந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஓர் அளவிற்குத்தான் நம்மால் அந்த சுமைகளை தாங்க முடிகிறது. அதற்கு மேல் சுமைகளை தாங்குவது என்று சொன்னால் நமக்கு இயலவில்லை. இதை பங்கெடுத்துக் கொள்ள நிறைய அன்பர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பயனாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள், கொடையாளிகள் குறைவாக இருக்கிறார்கள். அந்த வகையில மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
அந்த தாய் சொல்லுகிறாள், நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன், நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன், என்னுடைய மகள் படித்தால் போதும் என்று சொல்கிறார். எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது, எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. நமக்கு கண்ணீர் தான் வருகிறது. அதை நினைக்கின்ற பொழுதே நமக்கு கண்ணீர் வருகிறது. எத்தனையோ தாய்மார்கள் அந்த விதமாக இருக்கிறார்கள், உண்மை. அதுபோல நேற்று ஒரு பிரார்த்தனை வந்தது. ஒரு கணவன் மனைவி மிகவும் வயது குறைவானவர்கள், வயதிலே குறைந்தவர்கள், மெத்த படித்திருக்கிறார்கள், நிறைய, நிறைய படித்திருக்கிறார்கள், வெளிநாடு சென்று படித்திருக்கிறார்கள், நிறைய செலவு செய்திருக்கிறார்கள், நல்ல செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவி அதை செவ்வனே நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு சில இடர்பாடுகளினாலே அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கு தடை ஏற்பட்டது, உடை ஏற்பட்டது, அதிலிருந்து கடன் ஏற்பட்டது. கடனை அடைக்க முடியவில்லை. இன்றைக்கு அனைத்தையும் இழந்து விட்டார்கள். தன்னுடைய வாகனத்தை, பள்ளிக்கூடத்தை அனைத்தையும் இழந்துவிட்டு மிகவும் இடர்பாடு ஏற்பட்டு கடனாளியாக இருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அந்த கல்லூரி கட்டணத்தையும் கல்வி கட்டணத்தை கட்ட முடியாமல் மிகவும் அவஸ்தைப்படுகிறார். நேற்று இன்னொன்று சொன்னார்கள் அவர்கள், அப்பா நான் திருநெல்வேலியில் இருக்கிறேன், சென்னைக்கு வந்து எனக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது ஒருவர், அதை நான் வசூல் செய்வதற்காக அங்கிருந்து வருவதற்கு எனக்கு இந்த தொடர் வண்டிக்கு கட்டுவதற்கு கட்டணம் கூட என்னிடத்தில் இல்லை, நான் என்ன செய்வது என்று வருத்தப்பட்டுக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அதை சொல்லியிருந்தால் கூட நமக்கு அந்த வருத்தம் தொடர்ச்சியாக இருந்திருக்காது, வருத்தம் அதிகமாக இருந்திருக்காது. அதாவது என்னிடத்துல எதுவுமே இல்லை, நகை போய்விட்டது, 300 சவரன் நகை போய்விட்டது, எல்லாம் போய், சொத்து போய்விட்டது, வாகனங்கள் போய்விட்டது, எல்லாம் போய்விட்டது. ஆனால் என்னிடத்துல எனக்கு சிறுநீரகம் இருக்கிறது, அந்த சிறுநீரகத்தை விற்று அதுல வருகிற பணத்தை வைத்து என்னுடைய குழந்தைகளுக்கு நான் இந்த கட்டணத்தை கட்டி அவர்கள் நல்ல விதமாக படிக்க வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்துல கேட்கும் பொழுது நெஞ்சமே வெடித்துக் கொள்ளும் போகிறது சொல்லுகிறார். அவ்வளவு வறுமை, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தைகள் எவ்வளவு வறுமையில வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நினைத்து பார்த்தோமானால் நமக்கு நெஞ்சம் வெடித்து விடும் போல இருக்கிறது. ஆகவே இந்த விதமான பிரார்த்தனைகள், அவர்கள் எப்படியாவது படிக்க வேண்டும், எப்படியாவது படித்து முன்னேறி இனி வரும் காலங்களிலே இந்த வறுமையை அவர்களுக்கு இல்லாமல் செய்து நாட்டிலும் கூட வறுமை இல்லாமல் செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். இந்த விதமான யாரெல்லாம் இப்படி இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நாம் ஏதாவது உதவுவோம். நமக்குத்தான் உதவ வேண்டுமல்ல, நீங்கள் எங்கு பார்க்கிறீர்களோ, எங்கு வறுமையுள்ள ஒரு மாணவ மாணவிகளை நீங்கள் பார்க்கிறீர்களோ கண்டிப்பாக அவர்களுக்காக நீங்கள் உதவுங்கள். உங்கள் பிள்ளைகள் தானாக வளருவார்கள். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று சொல்வார்கள். அதுபோல நீங்கள் எங்கு மாணவர்களை, ஏழை மாணவர்களை பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவுங்கள். நமக்கு நல்லதே நடக்கும். பாபா நமக்கு துணை இருப்பார். பாபா கண்டிப்பாக அந்த எண்ணத்தை இப்பொழுது கொடுத்திருக்கிறார். அந்த விதையை இப்பொழுது விதைத்திருக்கிறார். இனிமேலாவது நாம் அதை செய்து அந்த மீனை வாங்கி கொடுக்காதே, மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்று சொன்னார்கள். அதுபோல இந்த மாதிரி இருக்கிற மாணவர்களுக்கு நாம் கொடுத்தோமானால் அவர்களுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தது போல ஆகும். எனவே இந்த மாதிரி நம்முடைய செய்கைகள் வளர, நம்முடைய தர்மங்கள் தொடர, நம்முடைய அந்த கொடையாளிகள் நிறைய கிடைக்க, இந்த மாணவர்கள் படிக்க பாபா என்றென்றைக்கும் துணை இருப்பார். கண்டிப்பாக நாம் எல்லாம் அதற்காக அந்த எண்ணம் வளர்வதற்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும், பிள்ளைகள் படிக்கட்டும், நல்ல விதமாக கல்வி உயரட்டும், நாடு சிறக்கட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.